எழுத்தாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சு வெங்கடேசன் எழுதிய velpari நாவல் எவ்வளோ ஒரு முக்கியமான நாவல் அப்படின்னு படித்தவங்களுக்கு தெரியும். வந்து அது ஆனந்த விகடனில் தொடராக வந்த போதே வந்து ஒவ்வொரு வாரமும் போய் தான் அந்த ஆனந்த விகடனுக்காக வந்து நின்றுதெல்லாம் உண்டுங்க. வந்து அப்படி படிக்க படிக்க பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஒரு அதாவது என்ன சொல்றது, நீங்க சீன் ட்ரீட்மெண்ட்டுன்னு வாங்க இல்லைங்களா, படத்துல வந்து ஒரு ஒரு படத்துக்கு பத்து சீன் ட்ரீட்மெண்ட் இருந்தால் அந்த படம் வெற்றின்னு வாங்க. வந்து இது இந்த கதை முழுக்க இந்த நாவல் முழுக்கவே வந்து ஒவ்வொரு இதும் சீன் ட்ரீட்மெண்ட் தான். அது நீங்க என்ன சொல்றது வந்து அந்த புத்தகத்தை அந்த நாவலை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது வைக்கணுன்ற ஒரு மனசே வரவே வராது, படித்தவர்களுக்கு தான் தெரியும் வந்து. அப்படியேப்பட்ட ஒரு நாவல் அந்த தொடராக வந்த பொழுது அதுக்கு பெரிய வெற்றி வந்து அவருடைய சு வெங்கடேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே உருவாச்சு வந்து. அதை தான் ரைட்ஸ் வாங்கியிருக்காரு இயக்குனர் சங்கர், அதை தான் படமாக பண்ண போகிறார். இப்ப இந்தியன் டூ சமயத்துல சங்கர் அவர்களை வந்து மீட் பண்ணப்போ இதுதான் நான் கேட்டேன் நான், velpari நீங்க தான் பண்ண போறீங்களான்னு. ஆமாங்க நான் தான் பண்ண போறேன், ஒரு மூணு பாகத்திற்கான திரைக்கதை எழுதி வச்சுட்டேன் அப்படின்ட்டாப்புல. மூணு பா மூணு பாகமாக தான் எடுக்க முடியும், அதற்கான திரைக்கதை ரெடியா இருக்குது, ஸ்கிரீன் பிளே எழுதி வச்சுட்டேன் அப்படின்னு. இது எப்படி உங்களுக்கு ஐடியா வந்தது அப்படின்னு வந்து, நான் புத்தகம்லாம் பெருசா படிக்க மாட்டேன், ஒரு காலத்துல படிச்சிருந்தேன், அதுக்கப்புறம் புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை, எங்கேயும் ஓடு ஓடு அடுத்த கடை ஒரு லைன் ரெடி பண்ணிட்டு அந்த லைனை வச்சு அசிஸ்டன்ட் கிட்ட டிஸ்கஷன் பண்ணுவேன். அந்த டிஸ்கஷன் பண்ண உடனே ஒரு கதை உருவாகும், அந்த கதையை வந்து ஸ்கிரிப்டா எழுதிட்டு ஷூட்டிங் கிளம்பிடுவோம். இதுதான் ப்ராசஸிங். ஆனால் அந்த கொரோனா டைம்ல எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்த பிறகுதான் எனக்கு வந்து velpari நாவலை பரிந்துரை செய்தார்கள். அப்ப படிக்க ஆரம்பிச்சேன். அந்த புத்தகத்தை நான் வைக்கவே இல்லை. அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. இதை சினிமாவா எடுத்தா என்னன்ட்டு நான் சு வெங்கடேசன் அவர்கிட்ட பேசி அதுக்கான காப்புரிமையெல்லாம் வாங்கி ஸ்கிரிப்ட் எழுதிட்டேன் நான் அப்படின்னாப்புல. அந்த கொரோனா தான் எனக்கு பெரிய உதவியா இருந்தது. அதை படிச்சப்பதான் தெரிஞ்சது ஒரு புத்தகம் படிக்கிறது எவ்வளவு பெரிய பலம்னு. அதை திரும்ப இடையில விட்டுட்டுமே நாம அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம்லாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இல்ல யாரை நடிக்க வைக்க போறீங்க அப்படின்னா, ஐயோ இதை எவ்வளவு கேரக்டர் கொண்டு வரணுங்க, சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. அந்த நேரத்திற்கு அது படமா எடுக்கிற நேரத்திற்கு யார் யாரெல்லாம் அவைலபிளா இருக்காங்களோ அவங்கள வச்சுதான் படம் எடுக்க முடியும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன், அப்புறம் வந்து கமலஹாசன் சொல்ற மாதிரி ஒத்திகைன்னு வாங்கல, ரிஹர்சல் பாக்குறது, அதெல்லாம் நிறைய வேலையெல்லாம் இருக்குது. ஒரு மிக பிரமாண்டமான படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப என்னன்னா அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, இந்த velpari நாவலை நான் தான் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்கேன், அதை படமா எடுக்க போறேன், அதுக்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் சமீபத்தில் ஒரு படத்தினுடைய டீசர் ஒண்ணு பார்த்தேன். அந்த டீசர்ல வர காட்சியை அப்படியே இந்த velpari படத்துல இருந்து அடிச்சிருக்காங்க, அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. இது ரொம்ப அநியாயம், இது நியாயமே கிடையாது, இது தொடர்ந்தால் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப என்னன்னா எந்த படம் அப்படின்னு ரெண்டு விதமான படம் சோசியல் மீடியால இப்போ ரெண்டு போட்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் சமீபத்தில் சொன்னதுனால ஒரு பக்கம் ஜூனியர் என்டிஆர் நடித்த devara படத்தில் தான் வந்து அந்த காட்சியை பயன்படுத்தியிருக்காங்க, devara படத்தை தான் அவர் சொல்றாரு அப்படின்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லைங்க வந்து kanguva படத்தை தான் சொல்றாரு, kanguva படத்துல வந்த காட்சி தான் அப்படியே வந்து வேள்பாரியிலேருந்து எடுத்த மாதிரி இருக்குதுன்ட்டு இன்னொரு பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் எதையுமே வாயை திறக்கல. நமக்கு தெரிஞ்சு மேபி devara தான், devara படமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் சமீபத்தில் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் வந்தது. கங்குவாலாம் வந்து எவ்வளவு காலம் இருக்குது, அப்போ அவர் சொல்லியிருப்பாரு, இல்ல அது கங்குவால அது மாதிரி ஒரு காட்சி இருந்திருந்தா சம்பந்தப்பட்ட சூர்யாவுக்கே அவர் ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருப்பாரு. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் தானே அவரு, அதனால சொல்லியே இருப்பார் வந்து. அதனால இந்த இந்த இதுதான் வந்து தேவாராவா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இந்த velpari எவ்வளவு முக்கியமான ஒரு கதை அப்படின்றது வந்து படித்தவர்களுக்கு தெரியும். நான் ஒரு சங்கரை மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன், சார் velpari இந்த கதையில வந்து அங்கவை சங்கவைன்னு ரெண்டு கேரக்டர் மிக பிரமாதமா எழுதியிருப்பாங்க. ஆனா சிவாஜி படத்துல நீங்க வந்து அதை வந்து ஒரு கேலி பொருளா வச்சிருந்தீங்க. நீங்க ஒரு ஒரு ரெண்டு பெண்களுக்கு கருப்பு அடிச்சு அவங்களுக்கு வந்து விவேக் வந்து காமெடி பண்ணார், அங்கவை சங்கவைன்னு ரொம்ப பொங்க வச்சுட்டீங்களே அப்படின்னு கேலி பண்ணி வச்சிருப்பாருன்னு. அப்போ சங்கர் என்ன சொன்னாரு, உண்மையிலே எனக்கு தெரியாதுங்கன்னாரு. உண்மையிலே தெரியாது, காமெடி ட்ராக் வரைக்கும் வந்து விவேக் எழுத சொல்லிட்டேன், அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. அந்த நேரத்துல அது ரசி அங்கவை சங்கவை பத்தி தெரியும். ஆனா இப்படி ஒரு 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 பலமான ஒரு ஒரு கேரக்டர் அப்படின்ட்டு வந்து நான் velpari படிச்ச பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் அந்த சமயத்துல அவர் எழுதிட்டாரு, அது காமெடி சீனா அப்படி கடந்து போயிடுச்சு. இப்போ என்ன இப்போ மாதிரி இப்போ நான் சிவாஜி எடுக்கிறதா இருந்தா கண்டிப்பா அந்த அந்த அப்படி ஒரு காட்சியை நான் அனுமதிச்சுக்க இருக்க மாட்டேன், அதுதான் உண்மைன்னு சொல்லியிருந்தாரு. velpari இந்த கதை அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா, இதனுடைய சுருக்கமான ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். சமதளத்தில் வாழ்கிற மூன்று மன்னர்கள், சேர சோழ பாண்டியன். ஒரு மலைப்பகுதியில், ஒரு பரம்புன்ற ஒரு மலைப்பகுதியில் ஒடுக்கப்பட்ட அல்லது வந்து வஞ்சிக்கப்பட்ட தன் மக்களுக்காக அந்த மலையிலேயே இருக்கிற ஒரு மன்னன் தான் velpari. இந்த வேள்பாரியை மீட் பண்ணிட்டு வர அத்தனை புலவர்களும் அப்படி கீழே வந்து இந்த சரைதளத்துல வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழறாங்க. ஒரு கட்டத்துல இந்த மன்னர்களுக்கு பெரிய எரிச்சல் ஆகுது. இந்த மன்னர்கள் வந்து என்னன்றாங்க, velpari எப்படியாவது வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டியிருக்காங்க. குறிப்பா வந்து பாண்டியன் மன்னனுக்கு பெரிய எரிச்சலா இருக்குது, எப்படியாவது வேள்பாரியை வீழ்த்தி ஆகணும். அதுல என்னன்னா பாண்டியன் மன்னன் என்ன பண்றாரு, என்னையா இது நாம கொடுக்காத பொண்ணும் பொருளா, இந்த புலவனுங்க வந்து இப்படி வந்து அங்க போய் அந்த மலையில இருந்து கீழே இறங்கும் போது velpari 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 வேள்பாரின்னு ஒரு ஆயிரம் சோசியல் மீடியாவுக்கு இணையா பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னு போது அப்ப என்ன ஆகுது, எரிச்சலோட உச்சகட்டத்துக்கு போகும்போது கபிலர் புலவர் என்ன பண்றாரு, விசாரிக்கிறார். விசாரிச்ச பிறகு என்ன புலவர்கிட்டலாம் விசாரிக்கிறார், என்னங்க வந்து சேர சோழ பாண்டியன் கொடுக்காததை வந்து velpari கொடுத்துட்றான் அப்படின்னு ஒண்ணு. அதில் சில புலவர்கள் சொல்கிறார்கள் வந்து சேர சோழ பாண்டியன் பொன்னும் பொருளும் வாரி கொடுக்கக்கூடிய வைரம் வைடூரியம் முத்து பவழம் எல்லாத்தையும் கொடுக்குறான் ரைட்டு, ஆனால் velpari கருணையையும் சேர்த்து கொடுக்குறான், அதுலதான் வந்து நெகிழ்ந்து போகிறோம் நாங்க அப்படின்னு பொழுதுதான் கபிலர் என்ன பண்றாரு, நாமளும் கிளம்பி என்னதான் அந்த அந்த மன்னனை பார்த்துருவோம் அப்படின்ட்டு இவர் வந்து அந்த பரம்பு மலையில ஏற ஆரம்பிக்கிறார். போய் பார்த்துருவோன்னு போறார். போறப்ப என்ன ஆகுது, இவர் அந்த காடு பெரிய காட்டு காடு சார்ந்த மலை இதுல வந்து வழியை கண்டுபிடிச்சு இவர் மட்டும் போய்கிட்டு இருக்கார் போயிட்டு இருக்கார் போயிட்டு இருக்காரு. ஒற்றன் மூலயமாக வேள்பாரிக்கு தகவல் கிடைக்குது, இது மாதிரி கபிலர் வந்துகிட்டு இருக்காரு உங்களை தேடி, நம்ம நாட்டுக்கு வராரு அப்படின்னு பதறி போயிடுறான் velpari. ஐயோ, வழிநெடுக்கம் வந்து மோசமான இதுவாச்சே, பாதை சரி கிடையாது, மிருகங்கள் இருக்கும், அப்படியாப்பட்ட புலவரை வந்து நடக்க வச்சு எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு பத்து மைல் தூரம் இருக்கும் பொழுதே மண் போயிடுறான். velpari போய் யாருன்னு தன்னை சொல்லிக்கவே இல்லை, தன் தோள் மீது கபிலரை சுமக்க சுமந்துக்கிட்டு வரும். நான் யாரோ ஒரு குடிமகன் நினைச்சுட்டு ஏறிக்கிறார் ஒரு சுமந்துக்கிட்டு வந்து நாட்டுல விடும்பொழுதுதான் தெரியுது தூக்கின்னு வந்தது ஒரு மன்னன்னு. அங்கேயே கபிலர் வந்து நெகிழ்ந்து போகிறார். ஒரு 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 தமிழுக்கும் தமிழை தாண்டி படைக்கின்ற அந்த புலவனுக்கும் எவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்குறான் அப்படின்னு. நீங்க அரசர்கள் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு பேரை வேணாலும் நிக்க வைப்பான், காக்க வைப்பான், என்ன வேணாலும் பேச வைப்பான். இந்த புலவர்கள் வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, வந்து பதறி போயிடுவான். யோ அந்த அவங்களுக்கு ஏதாவது பொண்ணும் பொருளும் கொடுத்து அமிச்சிரியான்னுவான். என்னன்னா ஏதாவது சொன்னா பழிச்சிடும், வாழ்த்தனா வாழ்ந்துருவாங்க, சபித்தால் அது நடந்து போயிடும். ஏனால் தமிழ் கூறும் நாக்கு அது வந்து புலமை, ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் அப்படி இருக்கும். அப்படி ஒரு புலவர்களுக்கு, இப்படி ஒரு பண்டிதர்களுக்கு, படித்தவர்களுக்கு இப்படி ஒரு மரியாதையை கொடுக்கிறானே வேள்பாரின்னு உண்மையிலே அது கிரேட் அப்படின்னு கொண்டாடுறாரு. ஆஹ் அப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறாப்புல, அப்படி ஒரு உபசரிப்பு நடக்குது. வேள்பாரியுடைய அந்த ஆட்சியை பார்க்கிறாரு. அந்த ஒடுக்கப்பட்டதை வஞ்சிக்கப்பட்ட அந்த சமூகத்திற்காக ஒரு மாவீரனா தெரிகிறாரு. கீழே இருக்கிற பூரா அந்த ஏன் இவன் மேல வஞ்சத்தை கொண்டு வச்சிருக்காங்க, இவன் ஒரு அருமையான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கான், இதை போய் நான் சொல்லதான் போறேன்ட்டு அவர் கிளம்பும் பொழுது அவருக்கு ஒரு பரிசு ஒண்ணு கொடுக்குறாரு. என்ன பரிசு அப்படின்னா, அந்த பரம்பு மலையில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சிறு உயிரினம், அதன் பெயர் வந்து தேவாங்கு. இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ்லாம் நீங்க பாத்துருக்க மாட்டோம். நாங்க சின்ன வயசுல தேவாங்கு முடி கட்டுறது அப்படின்னு வாங்க. ஒரு தேவாங்கு தூக்கின்னு வந்து இந்த குழந்தைங்களுக்கு தோசை கீசம் இருந்ததுன்னா அதை வச்சு கையில வந்து ஒரு முடி கயிறு கட்டுவாங்க, வந்து தேவாங்கு முடி கயிறு கட்டுறது. அந்த தேவாங்கோடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, நீங்கள் கப்பலில் பயணம் செய்யும் பொழுது, அப்போ வந்து இந்த திசை காட்டிலாம் கிடையாது இல்லைங்களா? இப்ப கப்பலே என்ன பாய்மர கப்பல் மாதிரி இந்த மன்னர்கள் வந்து இந்த நாடு விட்டு நாடு போகும் பொழுது கடல் வழி பயணமாக இந்த தேவாங்க எந்த எப்படி நிக்க வச்சாலும் அதனுடைய அதனுடைய முகப்பு வந்து வடக்கு பகுதியை நோக்கி இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, இதை வந்து திசை மானியாக இந்த விலங்கை வச்சுக்கிட்டு அவங்க பயணம் செய்வாங்க. அது நீங்க எந்த பக்கம் திருப்பி உட்காந்து உட்கார வச்சாலும் அது வடக்கு நோக்கி தான் உட்காரும். அப்படியாப்பட்ட அந்த அற்புதமான விலங்கை வந்து அந்த உயிரினத்தை கபிலருக்கு வந்து பரிசா கொடுக்குறான். இப்ப இந்த தேவாங்கன்னு சொல்லும் பொழுதுதான் பேராசிரியர் ஞானசம்பந்தம் அவர்கள் சொன்ன ஒரு கதை ஒண்ணு ஞாபகம் வருது, இடையில சொல்லிடுறேன். ஒரு வாத்தியார் ஒரு பையனை எழுப்பி என்னடா தேவாங்க மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டிருக்காரு. திட்டின உடனே உட்காந்துட்டான். உட்காந்துட்டு மறுநாள் வந்து அந்த வாத்தியாரை பார்த்து நங்குன்னு ஒரு கொட்டு ஒன்று கொட்டிட்டு, என்னை பார்த்து தேவாங்கன்னு சொல்றீங்களா சார்? ஏன்டா டே, நேத்து தானே நான் தேவாங்கன்னு நான் திட்டினேன், அதுக்கு மறுநாள் வந்து ரியாக்ஷனை காமிக்கிறேன் என்னடான்னா, இன்னைக்கு தான் நான் தேவாங்க பார்த்தேன், அவ்வளோ ஒரு மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவைக்காக அந்த கதையை சொல்லுவார். வந்து அது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்படியாப்பட்ட அந்த உயிரினத்தை கொடுத்து அனுப்பியிருந்தா velpari. வேள்பாரியோடைய இந்த ஒரு பகுதி மட்டும் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது அப்படின்னா, அந்த முழு நாவல் எப்படி இருக்கும். அதனால் இது ஏற்கனவே வந்து வேள்பாரியினுடைய அந்த கதையிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் ஒரு சில காட்சிகள் வந்து பாகுபலியிலே இருக்குது. பாகுபலியில அந்த காளை மாடுகள் இருக்கு இல்லைங்களா, அதுல கொம்புல வந்து தீ வச்சு கொளுத்தி விடுவாங்க இல்லையா, அது வேள்பாரியில் உள்ள கதையில் உள்ள காட்சி. எஸ் எஸ் ராஜமௌலியுடைய அப்பா படிச்சிருப்பார் கண்டிப்பா, அதுல இருந்து எடுத்துட்டாரான்னு தெரியல, அவர் இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு தெரியல. ஒருவேளை தேவாராவிலோ அல்லது கங்குவாவிலோ இந்த காட்சி வேள்பாரியிலிருந்து பயன்படுத்தி இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. அது devara படத்துக்கு உண்மையிலே இந்த சென்னையில கூட அதுக்கு ஒரு ப்ரீ ஈவெண்ட்டுன்னு வச்சாங்க. அது ப்ரெஸ் மீட்டா ப்ரீ ஈவெண்ட்டான்னு தெரியல. நான் போல போயிருந்த நண்பர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க வந்து சென்னையில இருக்கிற ஆந்திரா பசங்க பூரா கூட்டின்னு கூட்டின்னு வந்து ஒரே தெலுங்குல ராவண்டி ஆரண்டி பாரண்டி ஓன்னு கத்தி அமக்கலம் பண்ணியிருந்தாங்க. வந்த ஜூனியர் என்டிஆர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் கூட இல்லாம அவர் ஏதோ பேசினாரு, நான் பிறந்தது சென்னை, அப்புறம் குச்சிப்புடி இங்கே தான் கற்றுக்கிட்டேன், அது இதுன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல ஃப்ளைட்டு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு கிளம்பி ஓடிட்டாரு. நேத்து அந்த devara படத்திற்கான ஒரு ப்ரீ ஈவெண்ட் வந்து நடத்திருக்காங்க ஆந்திராவில். கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கண்ணாடியை உடைச்சி தும்சம் பண்ணி அமக்கலம் பண்ணி எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க. வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கிற ஒண்ணுதான், எல்லா ஊர்லயும் இப்படிதான் இருப்பாங்களா அந்த ரசிகர்கள்? அதை தாண்டி வெறித்தனமான ரசிகர்கள் ஆந்திராவிலேயே இருக்காங்களா அப்படின்னு இவங்க மாற மாட்டாங்களா? விவேக் சொல்ற மாதிரி எத்தனை பெரியார் வந்தாலும் அவங்களை திருத்த முடியாதுன்ற கதையா ஆகிப்போச்சு. வந்து இப்போ அந்த அந்த ப்ரீ ஈவெண்ட் நிகழ்ச்சியெல்லாம் கூட அங்கே ரத்து பண்ணிட்டாங்க பொழுது, அதுதான் நியாயம். இப்போ என்னன்னா சங்கர் இயக்குனர் சங்கர் சொல்ற மாதிரி தயவு செய்து அந்த நாவலில் இருந்து, அது காப்புரிமை பெறப்பட்ட அந்த நாவலிலிருந்து, சங்கர் காப்பிரைட் வாங்கியிருக்கிற அந்த நாவலிலிருந்து யாரும் சுழாதிக்குப்பா, அது நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. அவர் எடுத்தாருன்னா பிரமாதமா எடுப்பார். இந்தியன் டூவுக்காக வந்து அவரை வந்து ஒதுக்கிட வேணாம். அவர் மிகச்சிறந்த இயக்குனர். வேள்பாரியை மிகச்சிறந்த படமாக மூன்று பாகமாக அவர் எடுப்பார் என்று மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் கோடான கோடி ரசிகர்களில் நானும் ஒருவன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.